வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் பர்பி, கோகனட் பர்பிங்க, அதான் பார்க்க போகிறோம். நான் வந்து ரொம்ப ரொம்ப பலகாரம் செய்கிறதுல எக்ஸ்பர்ட்லாம் கிடையாதுங்க. அப்பப்போ ஒன்று ஒன்று செஞ்சிட்ருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ருமட்டாய்டு பேஷண்ட்டு, அதனால் செய்ய முடியாது, அதனால தான் செய்கிறதில்ல. தெரியாமல் இல்லை, தெரியுங்க, ஆனால் அடிக்கடி செய்ய மாட்டேன். எப்போயாவது செய்வேன். சரி, இது ஒரு நாள் செஞ்சேன், அதனால் வீடியோவாக கொடுத்துருக்குறேன். சர்க்கரை வந்து 1 கப் எடுத்துருக்குறேங்க. அதே அளவுக்கு தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிட்டால் போதும். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து அந்த சர்க்கரை கரையிறக்காக நல்லா கலந்துகிட்டே இருக்கலாங்க. ரேஷன் சர்க்கரை தான். ரேஷன் சர்க்கரை கொஞ்சம் சீக்கிரம் கரைஞ்சி வந்துடும். ஆனால் கடையில் வாங்கினோம்னா கொஞ்சம் பெரிய சர்க்கரையாக இருக்கும், அது கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் எடுக்கும். சிம்மில் வச்சு இந்த மாதிரி கரைச்சி விடணுங்க. ஏன்னா ஹையில் வச்சோம்னா பாகாக வந்துடும். பாகு வந்து நமக்கு வேண்டாம், பாகு பதம் இதுக்கு தேவையில்லை. அதனால் நாம் வந்து சிம்மில் வச்சு அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரையிலோட ஒருக்கா செஞ்சுருக்கிறேன், வெல்லத்தில் ஒரு டைம் செஞ்சேன். எப்போயும் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செய்வேங்க. அடிக்கடி செய்கிறதில்ல, எப்போயாவது 6 மாதத்துக்கு ஒருக்கா தேங்காய் எங்கள் வீட்டு நிறையா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்வேங்க. சர்க்கரை இப்படி நுரைச்சி வரும்போது தேங்காய் சேர்த்துக்கலாங்க. அளவு பார்த்திங்கன்னா தேங்காய் 1 கப்புனா சர்க்கரை 1 கப்பு, அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி, பாகுபதம் தேவையில்லை. நல்லா இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிட்டே இருந்தால் போதும். சர்க்கரை அதே மாதிரி 1 கப்பு தேங்காய் துருவல்னால் 1 கப்பு சர்க்கரை, இந்த அளவுக்கு போட்டாவே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இனிப்பு நல்லா தான் இருந்துச்சுங்க, ரொம்ப கம்மியாலாம் இல்லை, நல்லா இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் துருவலையே ரொம்ப சிறுசாக வேணுன்னா என்ன பண்ணலான்னா மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. இது வந்து நானே ஒருத்தராக தான் உங்களுக்கு செஞ்சேன். பார்த்திங்கன்னா கிளறினேன், அதே மாதிரி அந்த துருவல் போட்டது நான் தான். ஆனால் ஒன்றும் ஆகாது. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஹையில் வச்சுக்கலாம். ஹையில் இருக்கும்போது நம்ம கிளறிட்டே இருக்கலாம். ஆனால் கிளறிட்டே இருக்கணுங்க, கை தான் வலிக்கும், இருந்தாலும் கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா பாத்திரத்தில் பிடிச்சிச்சுன்னா அப்புறம் வீணாயிருமில்லங்க. அதனால் ஏன்னா தேங்காய் துருவல் மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது, இருந்தாலும் அது வெந்து வந்துருங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நான் அப்படியே செஞ்சேன், நல்லா தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா திக்கு, ஓரளவுக்கு திக்கான எடுத்து ஊற்றுற அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ நட்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நுணுக்கி வச்சுருந்தோம்னா சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை கூட ஒவ்வொருத்தர் சேர்த்துவாங்க. எங்கள் ஊர்லெல்லாம் முதல்ல பொட்டுக்கடலை தான் சேர்த்துவோம். நான் வந்து இப்போ எதுவுமே சேர்த்துலைங்க. ஏன்னா அது கம்மியான அளவு தான், சீக்கிரம் தீந்துருன்ட்டு நான் சேர்த்துல. ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு தாங்க. தேங்காய் எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்குதோ அதை பொறுத்து செய்கிறது. ஆனால் அது வீண் பண்ண வேண்டாம். நிறைய தேங்காய் இருந்தால் நம்ம ஒரே டைமில் சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. இப்போ வீணாயிருமில்லங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் செஞ்சிருவேன் நான். பாருங்க, கெட்டியாயிட்டே வந்துருச்சு. இந்த டைமில் தான் நட்ஸ் சேர்த்திக்க சொல்கிறேங்க. நட்ஸ் இருந்ததுன்னா, இருந்தது எங்கள் வீட்டில், ஆனால் நான் சேர்த்தலை.
என்னோடய சுவை 6 சேனல் பார்த்திங்கன்னா ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய வரும். ரெசிபிஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப நிறையா தெரியுங்க. ஸ்வீட்ஸும் தெரியும், ஆனால் அது வந்து செய்கிறது வந்து எனக்கு கஷ்டம். ஏன்னா ருமட்டாய்டு பேஷண்ட்டுங்கிறனால மூட்டு வலி, எல்லா ஜாயிண்ட்டுமே வலிக்குங்க. அதுதான் ருமட்டாய்டு. அதனால் எனக்கு செய்கிறது கஷ்டம் ஸ்வீட்லாம். பார்த்திங்கன்னா இப்போ தட்டில் ஊற்றி வச்சிட்டோம். நல்லா சூடாக இருந்ததுங்க. அதனால் துணி போட்டு ஸ்டூல் மேலே வச்சுருந்தேன். ஆறி ஆறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சிடணும். ஆறி நல்லா ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். மார்க் ஃபஸ்ட்டே பண்ணிடணும். சூப்பராக இருந்துச்சுங்க தேங்காய் பர்பி. Thank you, thank you for வாட்சிங்.